வணக்கம். தங்கம் தொலைக்காட்சி செய்திக்காக செய்தியாளர் ஈஸ்வரன். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த ஆர் சக்திவேல் எஸ் சத்யா இவர்களின் இல்லத்தில் காதணி விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. செல்ல குழந்தை எஸ் சாக்ஷி அவர்களுக்கு இன்று சிறப்பான முறையில் தமிழ் மகாலில் காதணி விழா நடைபெற்றது. இதில் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் எஸ் எம் சுகுமார் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து குழந்தைக்கு பரிசு பொருட்கள் கொடுத்து வாழ்த்தினார். வாலாஜா கிழக்கு ஒன்றிய செயலாளர் பூண்டி பிரகாஷ் அவர்கள், E Duraisamy, G V Bhaktachalam, A Shankar, A Karthikeyan, A Sivakumar, A Krishnan, S Sudhakar, R Dilipkumar என்ற ராஜேஷ் கிளை கழக செயலாளர் அவர்கள். இறுதியாக அனைவரும் சிறப்பாக வரவேற்றார் ஏ ராஜேந்திரன், சிவகாமி. அன்புடன் ஆர் சக்திவேல் எஸ் சக்தியா கிளை கழக செயலாளர் ஆர் சதீஷ், வனிதா குமாரி ஆகியோர் அனைவரும் சிறப்பாக வரவேற்று சிறப்புகள் செய்து மகிழ்ந்தனர். செய்திக்காக ஈஸ்வரன்.